அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து டெட்டு எக்ஸாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டெட்டு வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டெட்டு எக்ஸாம் எப்போ அப்படின்னா, இந்த டெட் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, paper one and paper two அப்படின்னு இருக்கும். பேப்பர் ஒன்றுக்கு வந்து டிஇடி டிஇ டெட் படித்தவங்க வந்து, அதாவது டீச்சர் ட்ரைனிங் படித்தவங்க வந்து பேப்பர் ஒன்று எழுதுவாங்க. அடுத்து வந்து பிஎட் முடித்தவங்க வந்து பேப்பர் டூ எழுதுவாங்க. டெட்டோட தேர்வு அப்படி தான் இருக்கும். அடுத்து மற்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு தகவலுக்காண்டி தான் அதை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அது வந்து இன்றைக்கு அதான் வந்து date of notification. Online comments எப்போ, ஆன்லைனில் வந்து எப்போலேருந்து சப்மிட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஆனால் ஆன்லைன் சப்மிட் எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்போ தான் வந்து ஆன்லைனில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்ளிகேஷனை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா last date last date for submission எப்போ வந்து லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது மார்ச் மாதம் வந்து ஓப்பனிங்கு. அதே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரைக்கும் வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தோம்னா ஒரு இருபது நாள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் எப்போ, பேப்பர் ஒன்று எப்போ, பேப்பர் டூ எப்போ அப்படிங்கிறத வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணலை. மேக்ஸிமம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எலிஜிபிள் டு ரைட் டிஎன்டிஏ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டேட்டட் பன்னெண்டு நாலு இரண்டாயிரத்தி பத்து பதினெட்டுன்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க டிஎன்டிடி டெட்டுக்கு வந்து, அதாவது பேப்பர் ஒன்றுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இல்லைன்னா அதுக்கு இணையாக வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்சுட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கோட ஹையர் செகண்டரி இணையாக அதை படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இரண்டு இயர் இரண்டு வருஷம் டிப்ளமா ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சிருக்கணும். அதை டிஎன் டெட்டு அப்படிங்கிற அந்த இது வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து படிச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா அப்படி இல்லை அப்படின்னா higher secondary equivalent forty five பர்சன்டில் appear பண்ணிக்கணும். ரெண்டு வருஷம் வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சிருக்கணும். அது வந்து இந்த ரெகனைஸ் நார்ம்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் அந்த இதோட சார்ந்திருக்கணும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதுவே அதே மாதிரி தான் இன்னொன்றும் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு நாலு வருஷம் வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சிருக்கணும் அப்படின்னு இன்னொன்று வந்து சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் கீழே லிங்க் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா டெட்டில் வந்து பேப்பர் டூ, அதாவது பிஎட் முடித்தவங்க வந்து ஆறு ஆறாம் வகுப்புல வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் எடுக்கலாம். அவங்க என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதாவது பேப்பர் ஒன்று எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடித்தவங்க வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரை எழுத எடுக்கிறதுக்கு அந்த தேர்வு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிஎட் முடித்தவங்களுக்கு வந்து ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அந்த எழுத அவங்களுக்கு வந்து எடுக்கலாம். இவங்க வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் ஒரு டிகிரி முடித்து ரெண்டு வருஷம் டிப்ளமோ எலிமெண்ட்ரி டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா பிஎட் முடிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு கிராஜுவேஷனில் வந்து ஐம்பது பர்சன்ட் மார்க்கு, அப்புறம் வந்து எலிமெண்ட்ரி பிஎட் முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இதுவும் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படி அடுத்து வந்து பேப்பர் ஒன்றில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சைல்டு டெவலப்மெண்ட் ஆஃப் பெடக் பெடகாகி. அடுத்து வந்து பார்த்தோம்னா லாங்குவேஜ் ஒன்று, லாங்குவேஜ் டூ இருக்கும். லாங்குவேஜ் ஒன்று தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது ஏதாவது எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த லாங்குவேஜ் டூ வந்து இங்கிலீஷு, அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் அப்படின்னு ஒரு நூற்றி ஐம்பது மார்க்குக்கு இருக்குது. அதே இதில் வந்து பேப்பர் டூவில் பார்த்தோம்னா பேப்பர் டூவில் அது மாதிரி சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாகி அது இருக்குது. அப்புறம் இந்த லாங்குவேஜ் ஒன்று தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா அந்த மாதிரி இருக்குது. லாங்குவேஜ் டூ வந்து இங்கிலீஷ் இருக்குது. அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு சயின்ஸ் டீச்சர்னால் அவங்க வந்து மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸு அதுக்கு எழுதணும். அப்படி இல்லை சோசியல் டீச்சர்னால் சோசியல் சயின்ஸ் எழுதணும். வேறு ஏதாவது அதுக்கு சம்மந்தமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மொத்தம் வந்து அறுபது மார்க்கு, இது வந்து நூற்றி ஐம்பது மார்க்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா கீழே வந்து சிலபஸும் கொடுத்துருக்காங்க, சிலபஸையும் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த லிங்க்கில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அந்த T R T R B dot T N dot nic dot in அப்படிங்கிற இந்த லிங்க்கில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே லிங்க்கை நான் அந்த லிங்க்கை கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அந்த இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் இருக்கும், அதையும் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கு தான் பார்த்தோம்னா இரண் இரநூத்தி ஐம்பது, மற்றவங்களுக்கு பார்த்தோம்னா ஐநூறு மா ஐநூறுரூவாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் எப்போ அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வந்து வெப்சைட்டில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சென்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஜென்ரலான டீட்டெயில்ஸு. ஓகே, மித்ததெல்லாம் வந்து நான் கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.